ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே ரொம்பவே சிறப்பான நாளுங்க. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் பார்த்திங்கன்னா அது கை மேலே பலன்கள் கிடைக்குங்க. அந்த வகையில் ஆடி மாதத்தில் கட்டாயமாக நம்ம இந்த 5 வழிபாட்டை செஞ்சோம்னா வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது என்ன வழிபாடு, எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஔவையார் நோன்பு ரொம்பவே சிறப்பான, ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பாகும். இந்த நோன்பை முழுக்க முழுக்க பெண்கள் தான் செய்ய வேணும். பெண்கள் செய்யக்கூடிய வரலட்சுமி பூஜையில் ஆண்கள் கலந்து கொள்ளுவாங்க. ஆனால் இந்த நோன்பு நம்ம செய்யும்போது ஆண்களுடைய கண்ணில் நம்ம படாமல் செய்ய வேணுங்க. இளமண்கள்லேருந்து வயதான சுமங்கலி பெண்கள் வரைக்கும் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே ஒன்றாக சேர்ந்து இந்த விரதத்தை, அதாவது இந்த நோன்பை கடைபிடிப்பாங்க. சுமங்கலி பெண்களுடைய தலைமையில தாங்க இந்த நோம்பானது நடத்தப்படுது. நோன்பு படைப்பதற்கு நம்ம என்ன செய்ய வேணும்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை தாங்க செய்ய வேணும். அப்போ கொழுக்கட்டையை எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அரிசியை தனியாக ஊற வைக்க வேணுங்க. அந்த அரிசியை நம்ம காய வச்சு மாவாக தனியாக அரைக்க வேணும். நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது அதில் உப்பு சேர்க்காமல் கொழுக்கட்டை செய்ய வேணும். அந்த கொழுக்கட்டையை வச்சு நம்ம வழிபாடு செய்ய வேணும். அதே போல் திருமணமாகாத நோன்பு இருக்கக்கூடிய இளம் பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்கு பிடிச்ச கணவன் வேணும்னு சொல்லி அந்த கொழுக்கட்டையை படைத்து வழிபாடு செய்யலாம். ஆடி மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்களில் ஒன்று தாங்க ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் நாளில் நம்ம அம்மாளுடைய அருளை பெறுவதற்கு ஆடிப்பூரம் நாளில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி அம்மனுக்கு அணிவித்திருக்கக்கூடிய வளையலில் இரண்டை வாங்கிட்டு வந்து நம்முடைய கையில் போட்டுக்க வேணுங்க. இப்படி நம்ம போட்டுட்டோம்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுங்க. இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு வந்த காரிய தடைகள் அனைத்துமே கைகூடி வருங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாகவே கிடைக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாகவே அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச திருமண வரன் கைகூடி வரும். தமிழ் மாசத்துல நான்காவதாக வரக்கூடிய மாதம் தாங்க ஆடி மாதம். ஆடி மாசத்துல வரக்கூடிய 18வது நாள் ஆடிப்பெருக்கு நாளாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான நாளாகுங்க. ஆடி மாதம் பெருகக்கூடிய ஆற்று வெள்ளம் காரணமாக அந்த 18 படிகளுமே மூழ்கி விடுமா. அந்த புது வெள்ளத்தை வரவேற்பதற்காக விழா ஆடி 18 பெருக்கு என்றும் ஆடி பெருக்குன்னு கொண்டாடி வருங்க. இந்த ஆடி பெருக்கு நாளில் எந்த ஒரு நம்ம நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அது பல மடங்கு பெருகுங்க. இந்த நாளில் நீர்நிலைகளெல்லாம் பெருக வேணும். தண்ணீர் பஞ்சம், உணவு பஞ்சம் எதுவுமே ஏற்படாமல் இருக்க வேணுங்கிறதுக்காக ஆறுகளில் பார்த்திங்கன்னா மக்கள் ஒன்றாக சேர்ந்து வழிபாடு செய்வதை இன்றளவுமே வழக்கமாக வச்சுட்டு இருக்கிறாங்க.
பெண்கள் ஒன்று கூடிய ஆற்றங்கரையில் வாழை இலையில அரிசி, பழங்கள், பனை ஓலை, கருகமணி, மஞ்சள் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்வாங்க. ஆடி மாசத்துல குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. வருஷத்துல ஒரு முறை இல்லைன்னா 2 முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போய் நம்ம குலதெய்வத்தை வணங்கிட்டு வருவது ரொம்பவே நல்லது. எத்தனையோ நமக்கு தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நம்ம குல தெய்வத்தை வழிபடுவதா ரொம்பவே நல்லது. குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் மற்ற தெய்வத்தோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதில் குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லலாம். அதுவும் ஆடி மாதம் குலதெய்வ வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வர்றது பல நல்ல நன்மைகளை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் பூஜை அறையில் மஞ்சள் உப்பு வாங்கிட்டு வந்து வச்சு பொங்கல் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இதுவும் நல்ல ஒரு பலனை கொடுக்குதுங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே போல் ஆடி மாதம் அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செஞ்சு கண்டிப்பாக அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் எடுத்து தர்ப்பணம் கொடுக்க வேணும். அப்படி கொடுத்தோம்னா தான் முன்னோர்களுடைய சாபத்திலிருந்தே நம்மளால் விடுபட முடியும். வருஷம் முழுசும் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருக்க முடியாதவங்க ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாயால அமாவாசை போன்ற 3 அமாவாசை நாளில் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இது பெண்கள் செய்யக்கூடாது, ஆண்கள் மட்டும்தான் செய்ய வேணும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவர்களுடைய பாவங்களை நீக்கி அவர்கள் நற்கதி அடைவதற்கு மட்டுமில்லை, யார் ஒருத்தர் அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுடைய பலன் பார்த்திங்கன்னா பிள்ளைகளை போய் சேருங்க. அது அவர்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வழி செய்யுங்க. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா அம்மனுக்குரிய மாதமாகும். பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் எத்தனையோ விரத வழிபாடுகள், விரத முறைகள் கடைபிடிக்கப்பட்டாலும் அதில் முக்கியமானதாக சொல்லக்கூடியது பெண்கள் அம்மன் கோவிலில் வேப்பஞ்சேலை அணிந்து கையில் அக்னி சட்டி ஏந்தி கோவிலை வலம் வந்து வழிபடுவதாகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா பெரியபாளையம் போன்ற புகழ்பெற்ற அம்மன் கோவிலில் இந்த வேப்பஞ்சேலை வழிபாடானது ரொம்ப முக்கியமான வழிபாடாகவும் சொல்லப்படுது. இந்த வழிபாடு எதற்காக செய்யப்படுது, இதனால் என்ன பலன் கிடைக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கூழுக்கு மிஞ்சிய உணவும் இல்லை, வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. அம்மனை நம்ம நோய் தீர்க்கக்கூடிய தெய்வமாக வழிபடுவதால் கூழ் வேப்பிலை இரண்டுமே மாரியம்மனுக்கு உரியதாகவும் சொல்லலாங்க. அதே போல் வேப்பிலை கசப்பு தன்மை கொண்டதான்னு நிறைய பேத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் வேப்பிலை என்பது சுக்கிரனுடைய அம்சமாகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை, சுபபோகம், மன நிறைவான வாழ்க்கை போன்றவற்றை தரக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். அதே போல் ஜோதிட ரீதியாக உடலில் உருவாகக்கூடிய உயிர் அணுக்களுக்கு காரணமான கிரகமும் சுக்கிர பகவான் தாங்க. ரொம்ப வருஷமாக தீராத நோயினால் அவதிப்பட்டு வந்து கொண்டு இருக்கக்கூடியவங்க ரொம்ப வருஷமாக எனக்கு குழந்தையே இல்லை, எவ்வளவோ ஹாஸ்பிட்டலில் என்ன கோயில் குளம் போயிட்டு வந்தேன், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கணவருடைய ஆயுள் நீடிக்க வேணும்னு வேண்டிக் கொள்ளக்கூடியவங்க இந்த வேப்பஞ்சேலை பரிகாரத்தை செஞ்சுட்டு வராங்க. வேப்பஞ்சேலை கட்டி கையில் அக்கினி சட்டி எடுத்துட்டு வலம் வரும்போது கையில் இருக்கக்கூடிய நரம்புகள் வழியாக அந்த வெப்பமானது உடலுக்குள்ளே போய் நம்முடைய உடலை வெப்பத்தன்மை சமநிலை அடைவது மட்டும் இல்லாமல் நம்முடைய நரம்புகளானது பலப்படுதுங்க. நரம்புகள் தூண்டப்பட்டு பல விதமான உடல் பிரச்சனைகள் சரியாவதாகவும் சொல்லப்படுது. வேப்பஞ்சேலை பரிகாரத்தை செய்யக்கூடிய பெண்கள் 3 இல்லைன்னா 9 முறை கையில் அக்னி சட்டியை ஏந்திட்டு கோவிலை வலம் வர வேணும். வேப்பஞ்சேலை வேண்டுதல் முடிச்ச முன்னாடி அவர்களுடைய கையினால் அம்மனுக்கு மாவிளக்கு செய்து நெய் தீபம் ஏற்றி அம்மனுக்கு படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு அந்த பிரசாதத்தை முதல்ல நீங்கள் சாப்பிட வேணும். அதற்கு பிறகு மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அதில் தவறு ஒன்றும் இல்லைங்க. அதே போல் நோய்களை தீர்க்கக்கூடிய தன்மை கொண்ட கிரகம் சந்திரன் என்பதால் பெண்கள் ஆடி மாத திங்கட்கிழமை நாள் இல்லைன்னா ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் வேப்பஞ்சால பரிகாரத்தை செய்வது ரொம்பவே நல்லது. ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல நன்மைகளை தரக்கூடிய பரிகாரம் இது என்பதால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை பேர் கிடைக்குங்க. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா எல்லா சக்தியோட அம்சமாக இருப்பதால் இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வ வழிபாடு ரொம்பவே விசேஷமானதாகும். அதுலேயும் பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அம்பாள் வீட்டுக்கு வர வேணும்னு சொன்னாலே எல்லாருக்குமே பிடிச்ச அம்பாளுடைய வடிவம் மகாலட்சுமி தாங்க. மகாலட்சுமி வீட்டுக்கு வந்தாங்கன்னா பண பிரச்சனையானது தீர்ந்து விடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா பண பிரச்சனை மட்டும் இல்லைங்க, அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சேருங்க. மகாலட்சுமியோடைய அம்சம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் நோய் பிரச்சனைகள் எதுவுமே அண்டாது. அது மட்டும் இல்லாமல் வீடு தெய்வீகமயமாக இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி கூப்பிடுவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவதாக இருந்தாலும் சரி, முதல்ல அந்த தெய்வத்தை நம்ம கும்பிட வேணுங்க. மனதார வாய் விட்டு சத்தமாக கூப்பிட்டோம்னா மட்டுமே போதுங்க, அம்பாள் வீடு தேடி வருவாங்க. அதற்கு நம்ம தினமும் வீட்டில் விளக்கேற்றி அம்பாளுக்குரிய மந்திரங்களை நம்ம வாய் விட்டு சத்தமாக சொல்ல வேணுங்க. எனக்கு மந்திரம் எதுவுமே தெரியாது, எனக்கு மந்திரம் சொல்லவும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த எளிமையான மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். ஓம் ஸ்ரீயே நமக என்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை நீங்கள் சொல்ல வேணும். அதுவும் முடியாதவங்க மகாலட்சுமிக்கு உரிய 108 போற்றி அஷ்டோத்திரங்களை நீங்கள் சொல்லி வழிபடுவது ரொம்பவே நல்லது. அஷ்டோத்திர மந்திரங்களை நீங்கள் பார்த்து கூட படிக்கலாங்க. அப்படி என்னால் பார்த்து படிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மகாலட்சுமியுடைய பெயரை சொல்லி போற்று என்று சத்தமாக நீங்கள் சொல்ல வேணும். 108 பெயர்களை சொல்ல முடியாதவங்க வெறும் 11 போற்றி நாமங்களை சொல்லி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுவும் அதிகாலை 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு விட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you.